வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் எம்பி அரங்கநாதன். ஓம் நம சிவாய வாழ்க. சனி பெயர்ச்சி 20/12/2023 புதன்கிழமை சாயந்தரம் 5:20க்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார். பிரபலமான ஜோதிடர்களிலிருந்து பெரிய பெரிய ஜோதிடர் வரைக்கும் கும்பராசிக்கு பட்டையை கலப்பும், அதை கலப்பும், இதை கலப்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக சனி பகவான் அவருடைய ராசிநாதனாக இருந்தாலும் அவருடைய வேலை செய்யாமல் போக மாட்டார். மந்தன் செய்வதை மகேஸ்வரன் செய்ய மாட்டார்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பராசிக்கு அப்புறம் தப்பிச்சிருவான், கும்பராசிக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவான், கும்பராசிக்காரனுக்கு அது நடக்கும் இது நடக்குங்கிறாங்க. எப்படி நடக்கும்? ஒன்று, கும்பராசிக்கு அதிபதி சனி அவர் வீட்டுக்கு வர்றாரு, நல்லா செய்வார்னா, மகர ராசிக்கு அதிபதி சனி தானே. அப்போ மகர ராசிக்காரனுக்கு இந்த 2 வருஷம் நல்லா செஞ்சிருக்கோம்ல. எத்தனை மகர ராசிக்காரனுக்கு சனி நல்லா செஞ்சார் சொல்லுங்க? மகர ராசி இருக்கிறவங்களாம் யோசனை பண்ணுங்க. அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு சனி என்ன செஞ்சார்? நல்லா செஞ்சாரா? இந்த 2.5 வருஷத்தில் ஓட விட்டார், ஓடுன்னு ஓட விட்டார். எத்தனை பேர் தெரியும்? ஓடுனவங்க தெரியும். அவிட்டம் சீனிவாசன் கேளுங்க சொல்லுவார், படாதவர் விட்டார். அவர் அவிட்ட நட்சத்திரம். அப்போ அந்த மகர ராசி 2.5 வருஷம் நல்லா இருந்திருக்கணும்ல. சனி அவரு வீட்டில் இருந்தார்ல, நல்லா இருக்கணும்ல. ஏன் நல்லா இருக்கல? ஏன் கஷ்டப்பட்டாங்க? புழுகிறானுங்கய்யா புழுகிறானுங்க. இந்த ஜோதிடனும் புழுகிறதுல பார்த்து மக்களே எல்லாரும் ஏமாத்துறானுங்க. ஏமாத்துறான்னு சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க. இருந்தாலும் ஏமாத்துறாங்க. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து கர்ம காரகர்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க அதுக்கு தண்டனை கொடுக்க போக மாட்டாங்க. அப்போ கும்பராசிக்காரன் போகிற கும்மாளம் அடிப்பேன், அவர் விட்டுட்டு போயிடுவாரா? மகர ராசிக்காரன்லாம் நல்லவனே இல்லையா? மகர ராசியில் பிறந்தாலும் சரி, கும்ப ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, சனி பகவான் அவருடைய வேலையை செய்வார். சரி, சிவபெருமான் பைரவர் தான் சனீஸ்வரனுக்கு அந்த பட்டத்தை கொடுத்தார், கிரக பதவியை கொடுத்தார். அப்போ பைரவர் தான் சனீஸ்வரன் குருநாதர். அந்த பைரவர் யார்? சிவன். அந்த சிவனையே சனீஸ்வரன் பிடிக்கலையா? முட்டா ஜோதிடனா இருக்காங்க. கும்பராசிக்கு அதை பண்ணும் இதை பண்ணும், எத்தனை பேர் பார்த்துருவோம் பாருங்க. இந்த 2.5 வருஷத்தில் கண்டிப்பாக சனி பகவான் அவருடைய வேலையை செஞ்சிருவார். திசாபத்தி நல்லா இருந்து அந்த நடக்கிற திசை வலுவாக இருந்தால் எல்லா ராசிக்காரன் தப்பிப்பான். அது கும்ப ராசிக்காரன் கிடையாது, எல்லா ராசிக்காரன் தப்பிப்பான். கிரக நிலை சரியில்லாமல் இருந்து நடக்கும் திசை பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக சனி பகவான் காப்பாற்ற மாட்டார், அவருடைய தண்டனை கொடுத்தே தீர்வார். அப்போ தப்பு செய்கிறவனுக்கு தண்டனை கொடுக்கிறது சனீஸ்வரன். அது மகரமாக இருந்தாலும் சரி, கும்பமாக இருந்தாலும் சரி, துலாமாக இருந்தாலும் சரி, விருச்சகமாக இருந்தாலும் சரி, ரிஷபமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும். அப்போ யார் தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுப்பார். அப்படி பார்க்குறப்ப ஜெயலலிதா அம்மா வந்து சிம்ம ராசிக்காரங்க, சனி வந்து கண்டசனியாக வரல, ஏன் அந்த அம்மா இறந்தாங்க? இப்போ கண்டசனியாக வந்தப்போ அந்த அம்மா இறந்துருக்கணும், ஏன் அதுக்கு முன்னாடி இறந்தாங்க? இதெல்லாம் அந்த அந்த எதாவது சொல்லி பேர் வாங்கணும். அப்போ கும்பராசிக்கு கும்பம் மாதிரி இருக்கும், கும்பத்தை ஜோடிச்சு வச்ச மாதிரி இருக்கும். ஏன் கும்பம் களையாதா? கும்பத்தை தட்டி விட மாட்டாங்களா? கும்பம் இப்போ நம்ம சொல்லுவோம், இப்போ கிராமத்திலாம் கும்பம் தாளிப்பாங்க. அந்த கும்பம் தாளிப்பாங்க 3 நாள். செவ்வாய்க்கிழமைக்கு தாளிப்பாங்க. செவ்வாய் நைட்டு, புதன் நைட்டு, வியாழக்கிழமை அதிகாலை கூட தண்ணியில் விட்டுருவாங்க. அப்போ கும்பம் நிறைஞ்சே இருக்கா? கும்பம் காலியாகிறது இல்லையா? என்னென்ன சொல்கிறாங்க புழுகள், அதையும் எடுத்து போட்டுருக்குறாங்க. கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கும்மாங்குத்து குத்துவார், உறுதியாக குத்துவார். எப்படின்னா தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுத்துருவார். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிறர் மனசை நோக வைக்கிறவங்களுக்கு, பிறர் சொத்தை ஆட்டையை போகிறவங்களுக்கு, அடுத்தவங்க முன்னாடி ஆட்டையை போகிறவங்களுக்கு, அடுத்தவங்க குடும்பத்தை இருக்கிறவங்களுக்கு, புருஷனுக்கு பொண்டாட்டி துரோகம் செஞ்சா, பொண்டாட்டிக்கு புருஷன் துரோகம் செஞ்சா, அப்பனுக்கு பிள்ளைக்கு துரோகம் செஞ்சா, பிள்ளைக்கு அப்பா ஆத்தாளுக்கு துரோகம் செஞ்சா சனி எப்படி விட்டு வைப்பார்? கும்பராசி வாப்பா நீ வந்து உங்கள் அப்பனுக்கு சோறு போடல உன்னை காப்பாற்றிடுவேன்னு சொல்லுவாரா? புருஷனை தள்ளி விட்டு கோயில் கோயிலாக போவாளுங்க, அவங்களுக்கு வந்து சனீஸ்வரன் நல்லா செஞ்சிருவாரா? இதெல்லாம் என் ஆதங்கம் கிடையாது, என்னுடைய அனுபவம். இந்த 30 வருஷத்தில் எத்தனை எல்லா ராசியும் பார்த்துருக்குறோம். சனி எந்த ராசிக்கு வந்தாலும் அவருடைய கர்மாவை செய்யாமல் போகவே மாட்டார். அப்போ சனி அவருடைய ராசிக்கு வர்றாரு, அவர் வீட்டுக்கு வர்றாரு அப்படிம்பாங்க. சரி, நம்ம வீடு இருக்குது, நம்ம வீட்டுக்கு வர்றோம், உள்ளுக்குள்ள வந்து ஒரு பாம்பு வந்துடுது, அடிக்க மாட்டோமா? அடித்தா தோஷம் இல்லையா? சரி, நம்ம வீட்டுக்குள்ள திருட வந்து ஒளிஞ்சுக்கிறியா, நீ அப்படியே வீட்டுக்குள்ள யாராவது விட்டு போயிடுவீங்களா? என்னையா கும்பராசி கோடீஸ்வரனாவேங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் அதுவாகும் இதாகுங்கிறான்.
நான் பார்த்த அளவுக்கு அந்த யூடியூப்பில் புழுகள் தான் அதிகம் பண்ணுறாங்க. கும்பராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க, அதுக்கு ஒரு 4-5 பேர்த்த உட்கார வச்சுக்கிட்டு பிரபலமானவர்களும் சொல்கிறாங்க. ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் ஒரு இதுக்கு வருவாருனாரு, அவர் வரல, நான் ஜோதிடத்துக்கு போயிருன்னு சொன்னார். ஆனால் இனி போகலை. அது கேட்டால் அதுக்கு ஒரு காரணம். இந்த ஜோதிடம் பூரா இப்படி தான் செய்வாங்க, யாரும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. காசுக்கு விலை போகிற ஆளுங்க நிறைய இருக்கிறாங்க. காசை வாங்கிட்டு அந்த ராசிக்கு இப்படி இருக்கும், இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், எதாவது ஒன்று சொல்ல விட வேண்டியது. ஆனால் அனுபவ ரீதியில் பாரம்பரிய முறைப்படி இப்போ வாக்கியப்படி சனி பகவான் வர்ற டிசம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் ஒரு 5:20க்கு பயிற்சி ஆகிறாரு. மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறாரு. மகர ராசிக்கு விடுதலை. ஏன்னா அவர் எங்கே இருக்கிறாரோ, அதாவது எல்லா கிரகங்களும் இப்போ சந்திரனா ஒரு 2.25 நாள் தான் இருப்பார் ஒரு ராசியில், சூரியனா 30 நாள், புதனா 30 நாள், சுக்கிரனா 30 நாள், செவ்வாயா 45 நாள், ராகுவா 1.5 வருஷம், கேதுவா 1.5 வருஷம், குருவா 1 வருஷம். ஆனால் சனீஸ்வரன் மட்டுமே 2.5 வருஷம். அப்போ 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருந்துட்டு கும்பராசிக்கு பூரா வாரி வாரி கொடுத்துருவாரா? என்னத்தை சொல்கிறாங்க ஜோசியர்கள்லாம்? இந்த மாதிரி சொல்கிற ஜோசியர் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதுக்கு வரலாம், நான் ரெடியாக இருக்கிறேன். எத்தனையோ கும்பராசிக்காரன், எத்தனையோ இப்போ கடந்த மகர ராசியை 2.5 வருஷம் புரட்டி போட்டிருக்கார் சனீஸ்வரன். எத்தனை மகர ராசிக்காரங்க, ரஜினிகாந்த் கூட எடுத்துக்கோங்க, இந்த 2.5 வருஷம் அவர் அவமானப்படலையா? நோய் படலையா? அப்படின்னு எல்லாம் ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியது. ராசிநாதன் வந்து ராசியில இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாருன்னு. எப்படி ராசிநாதன் அவர் ராசியில இருந்தால் எதுவுமே செய்ய மாட்டாரா? அப்போ 2.5 வருஷம் அவங்க உட்காந்துட்டு வர்ற கெட்டது நல்லது, கெட்ட சனி பூரா நல்லா செஞ்சிருவாரா? கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். அதே சனீஸ்வரன் அவர் எந்த ராசிக்கு வர்றாரோ, அதாவது என்னன்னா இந்த ஜோதிடர்கள் வந்து முக்காவாசி பேர் கிரகங்களை படிக்கிறது இல்லை, தான்கிற அகந்தையில பேசுறது. நமக்கு மீறி ஒரு ஜோசியர் இருக்காங்களா? காசு கொடுத்தா புகழ் வாங்கலாம், காசு கொடுத்தா கேடை வாங்கலாம், காசு கொடுத்தா பட்டம் வாங்கலாம். அதுக்காக ஒரு கிரக நிலைகளை வந்து புரியாம சொல்லக்கூடாது. எந்த கிரகமும் அவங்க அவங்களுக்கு இட்ட கட்டளை செய்தே தீர்வார்கள். அவர் கும்பராசிக்கு சனி வந்துட்டாரு, அவர் ராசிநாதன், ஒன்றும் செய்ய மாட்டாரு, மூலத்திரிகோணம் அடைகிறாரு, ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னா, சிம்மத்தில் சூரியன் இருக்குது, ஆட்சி பெற்றிருக்காரு, நல்லா தான் நடக்கணும். சிம்ம ராசியில் பிறந்தவங்க எத்தனை பேருக்கு அப்பம் இல்லாமல் இருக்கானுங்க? சிம்ம லக்னத்துக்கு எத்தனை பேர் அப்பம் இல்லாதப்ப முன்னேறி இருக்கானுங்க? இதெல்லாம் எப்படி?
சிம்ம ஆட்சி பெற்றிருக்கல, அப்போ நல்லா தான் இருக்கணும். சிம்ம ராசி லக்னத்தை பாருங்க, அப்பனுக்கு பெரும்பாலும் பாதிப்பு நடந்திருக்குது. அவங்க இருக்கிற வரைக்கும் முன்னேற முடியல, சகோதரர்களை பாதிக்குது. அப்போ சிம்ம ராசியில் ஆட்சி பெற்றிருக்காரு, சூரியன் நல்ல சிவன் எப்படி ஏற்றுக்கிறது? சூரியன் பிதாகாரகன், பிதாவுக்கு ஆப்பு வைக்கிறாருல்ல. அவர் சனி வந்து கர்மக்காரகன். அவர் சூரியன் ஒரு மாதம் தான் இருப்பார் ஒரு ராசியில், இவர் 2.5 வருஷம் சம்மணம் போட்டு உட்காந்துக்குவார். வாங்கடா வரவங்களாம் வாங்கடா, எவன் துரோகம் பண்ணலையா வாங்கடா, எல்லாத்துக்கும் தண்டனை கொடுங்க. அவர் தண்டத்தை கையில் வச்சிருக்காரு. குண்டி குண்டி அடிப்பார். நான் சொல்ல குண்டிங்கிற எல்லாத்துக்கும் அடிப்பார். அவர் விட்டு விளாசுவார். அது தெரியாமல் ஜோசியனில் முக்காவாசி பேர் அவர் அதை செஞ்சிருவார், இதை செஞ்சிருவார். கும்பராசிக்கு கோடீஸ்வரன் ஆவேன், மாடி மேலே மாடி கட்டுவேன், கல்யாணம் நடந்துடும். அப்போ மகர ராசிக்காரனுக்கு எல்லாம் செஞ்சிருக்கணும்ல. எத்தனை மகர ராசிக்காரன் கல்யாண வயசுல சும்மா இருக்கிறான்? எத்தனை மகர ராசிக்காரன் கல்யாணம் முடிச்சு நிம்மதியாக இருக்கிறான்? எத்தனை மகர ராசிக்காரனுக்கு குழந்தை கிடைக்கல இந்த 2.5 வருஷத்துல? எத்தனை மகர ராசிக்காரனுக்கு தொழில் சிறப்பெல்லாம் போச்சு இந்த 2.5 வருஷத்துல? எத்தனை மகர ராசிக்காரன் நிம்மதியாக இருக்கிறான் இந்த 2.5 வருஷம்? அப்போ சனி பகவான் ஆட்சி பெற்று அவங்க நல்லா நடந்திருக்கணும்ல. எத்தனை பேர் கவலைப்படுறேன், எத்தனை பேர் வேதனைப்படுறேன், எத்தனை பேர் விரக்தி படுறான், எத்தனை பேர் சோதனை படுறேன். நான் சொல்ல பணக்காரன் ஏழை வரைக்கும். அப்போ மகராசிக்காரன் நல்லா தான் இருந்திருக்கணும் இந்த 2.5 வருஷமா. அப்போ கஷ்டப்படாதவன் இல்லையா? இந்த 2.5 வருஷத்தில் மகர ராசிக்கு சனி வந்தார். எத்தனை மகராசிக்கு இடமாற்றானா தெரியுமா? இந்த 2.5 வருஷத்துக்குள்ளார ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டான்ல. எத்தனை பேர் போயிருக்கேன்? நான் சொல்கிறேன், நிறைய பேர் இருக்கிறாங்க. இடம் விட்டு இடம் மாறினவங்க, தொழில் விட்டு தொழில் மாறினவங்க, டைவேர்ஸ் போனவங்களாம் இருக்கிறான். பொண்டாட்டி புருஷன் கூட சண்டை கட்டினவங்க நிறைய இருக்கிறான். அப்பா அம்மா கூட சண்டை கட்டினவங்க நிறைய இருக்கிறான். தொழில் கூட்டாளி கூட சண்டை கட்டினவங்க நிறைய இருக்கிறான். இதெல்லாம் தெரியாமல் கும்பராசி கும்பராசின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. நான் செய்கிற பதிவும் நீங்கள் நோட் பண்ணுங்க. 2.5 வருஷத்துக்குள்ளார கும்பராசிக்காரன் எவராக இருந்தாலும் சரி, பெண் ஆண் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கர்மாவை அனுபவிக்காமல் தப்பிக்க முடியாது. 100% தப்பிக்க முடியாது. குறைந்தபட்சம் இந்த 2.5 வருஷம் எந்த கும்பராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் 50க்கு 50வது அந்த கஷ்டப்பட்டே தீரணும். 50% நல்லா செஞ்சால் கண்டிப்பாக 50% கெடுதல் செஞ்சே தீர்வார். 1.25 வருஷம் நல்லா இருக்கா, 1.5 வருஷம் கெடுதல் செஞ்சே தீர்வார். அது எல்லா ராசிக்கும் பொருந்தும். கும்பராசி நினைக்க வேண்டாம். அப்போ கும்பராசிக்கு சனி பகவான் 100க்கு 100 நல்லது செய்ய முடியாது, முடியாது, முடியாது. இதை என் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், கவனித்து பாருங்கள். அடுத்து 2.5 வருஷம் கரம்பிச்சு இதை நீங்கள் வைங்க, கண்டிப்பாக தெரியும். போன பதிவில் நான் வந்து மழையை பற்றி போட்டிருக்கிறேன். ராகு பகவான் மீன ராசிக்கு வர்றப்ப என்ன, நான் வந்து வாக்கியப்படி சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த இதுக்கு முதல் போட்ட பதிவு மீன ராசியில் ராகு இருந்தால் என்ன பலன் போட்டுக்கிறேன். இப்போ கும்ப ராசியில் சனி இருந்தால் பெரிய சந்தோஷம் இருக்காது. ஓம் சனீஸ்வராய நமக.